Maayane Mounam Yenadaa அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. திருமணத்திற்கு வந்த நெருங்கிய சொந்தங்கள் அனைவரும் சென்றிருக்க அன்று மாலை கௌஷிகா தன் குடும்பத்துடன் மும்பை செல்ல இருந்தாள். இப்போதும் வீரா மது இருவரும் அவரவர் பணிக்கு சென்று கொண்டிருக்க மாலை கௌஷிகா செல்ல இருப்பதால் அவர்களை வழி அனுப்ப அலுவலகத்திலிருந்து சீக்கிரம் வீட்டுக்கு வந்தாள் மதுவர்ஷினி. அவள் வந்த சிறிது நேரத்தில் வீராவும் வந்துவிட இருவரும் சொல்லிக்கொண்டு கிளம்ப ஆரம்பித்தனர். அனி, ரெண்டு மூணு நாள் தானே இருந்தீங்க, இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போகலாமே. நீங்க போனதுக்கு அப்புறம் அத்தை ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. மதுவர்ஷினி கௌஷிகாவை பார்த்து கேட்க, அதான் நீ வந்துட்டே மது, இனிமே அவங்க என்ன நினைப்பாங்களா என்ன? எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு மருமக நினப்பு தான் வரும், அப்படித்தானம்மா? தன் அன்னையை அணைத்து கொண்டு சிரித்தவாறு கூறினாள். அடப்போடி நீ வேற, ஒரு ரெண்டு நாள் இருந்தாதான் என்ன குறைச்சலாம்? தேவகி குறைபட்டு கொள்ள. ஏங்க நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தா இவங்க போகவே விடமாட்டாங்க, வாங்க கிளம்பலாம் என்றவளோ தன் மகளை தூக்கி வைத்து கொண்டிருந்த தம்பியின் அருகில் வந்தான். உங்க ரெண்டு பேருக்கும் எப்போ ஃப்ரீ டைம் ஒரு வீக்கெண்ட் கிடைக்குதோ அப்போ மும்பைக்கு கண்டிப்பா வாங்க சரியா? அப்புறம் வேலை வேலைன்னு சுத்தாத, புது பொண்டாட்டி எங்கேயாவது கூட்டிட்டு போடா கூறியவாறு தன் மகளை வாங்கி கொண்டார். பக்கத்துல கூட வரமாட்டிக்காரு, இதுல அப்படியே இவர் வெளியில தான் கூட்டிட்டு போவாராக்கும் மனதிற்குள் நினைத்தவள் மனமோ இந்த இரண்டு நாட்களாக தங்களுக்குள் இருந்த இடைவெளியை எண்ணியது. அதன் பின் மூவரும் கிளம்ப, சரிம்மா நான் உங்களை விட்டுட்டு ஸ்டேஷன் போயிடுறேன், வஷ்ணி நீ நைட்டு எங்க ஸ்டே பண்ண போற? தன்னவளை பார்த்து கேட்க, இங்கேதான் இருக்க போற, ரெண்டு நாள் அங்கதானே இருந்தேன் என்கவே சரி என்றவாறு அவர்களுடன் அவனும் கிளம்பினான். அவர்கள் சென்றதும் நந்தன் ஹாலில் அமர தன் அத்தையுடன் சமையலறைக்குள் நுழைந்தாள் மதுவர்ஷினி. அம்மாடி உன் திங்ஸ் கொஞ்சம் இங்கேயும் கொண்டு வந்துட்டேல? தேவகி கேட்க, எடுத்துட்டு வந்துட்டேன் அத்தை, அப்புறம் நைட் நான் சமையல் ரெடி பண்ணட்டா? அவர் என்ன விரும்பி சாப்பிடுவாரு? தயக்கத்துடன் கேட்டாள். மது, நீ இன்னும் ஏதாவது பேசினாலோ அல்லது எங்ககிட்ட கேட்டாலோ ஏன் இப்படி தயங்குற? இதெல்லாம் நீ உரிமையா கேட்கணுமா? கூறியவர் தன் மகனுக்கு என்ன பிடிக்கும், எப்படி சமைக்க வேண்டும் என்பதையும் கூறினார். தன் அத்தையிடம் கவனமாக கேட்டுக்கொண்டு தன்னவனுக்கு பிடித்ததை சமைத்து முடித்தவள் மணியை பார்க்க இரவு எட்டை நெருங்கியது. அவர் வரதுக்குள்ள நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அத்தை என்றவள் தன் அறைக்கு செல்ல, மெல்ல உனக்கு வேலை இருந்தா முடிச்சிட்டு வா, அவன் வர எப்படியும் பத்து மணி ஆயிருமா? அதை கேட்டவளோ தலையசைத்து மாடியேறி தங்கள் அறைக்கு சென்றாள். மூன்று மணி நேரம் சமையலறையில் வேலை செய்ததால் தன் உடையை எடுத்துக்கொண்டு குளிக்கச் சென்றாள். ஒரு சுடிதாரை அணிந்து கொண்டு வெளியே வந்தவள் மாலை பாதியில் விட்டுவிட்டு சென்ற வேளையில் வீராவின் லேப்டாப்பில் தன் மொபைலை ஆன் பண்ணி மெயிலை ஆன் பண்ணி செய்ய ஆரம்பித்தாள். நேரம் செல்வதே தெரியாத அளவுக்கு தன் வேலையில் மூழ்கி போயிருக்க அதே நேரம் தன் அறைக்குள் நுழைந்தான் வீரவர்மன். கூந்தலை சுருட்டி கிளிப் போட்டிருக்க ஒற்றை முடி மட்டுமே நெற்றியின் ஓரத்திலிருந்து முன்னே விழுந்தது. படுக்கையில் லேப்டாப்பை வைத்து துப்பட்டா அணியாமல் குனிந்து எதையோ பார்த்து கொண்டிருக்க அவள் அழகு அவனையோ சிலிர்க்க வைத்தது. தனக்கு சொந்தமானவளை, தனக்கு உரிமையானவளை ரசிக்க வேண்டும் என்று தோன்ற கழுத்தில் அணிந்திருந்த திருமாங்கல்யம் அவன் நெஞ்சினுள் மறைந்து புதைந்திருந்தது. ஏனோ தான் அங்கு புதைய வேண்டும் என்ற ஆசை அவனை வெகுவாய் தூண்ட வைத்தது. மெல்ல அவள் மென்பஞ்சு முகத்தை பார்த்தவாறு முன்னே வர யாரோ வருவதை உணர்ந்தவளோ வேகமாய் நிமிர்ந்தாள். அப்போதுதான் வந்தது போல் தன் முகத்தை வைத்துக் கொண்டார் வீரவர்மன். கணவனை கண்டதும் வாங்க, எப்போ வந்தீங்க கேட்டவாறே தன் துப்பட்டாவை எடுத்து தன்மேல் போட்டுக்கொள்ள அவளின் செயலில் கோபம் கொண்டவனோ பதில் கூறாமல் தன் பிஸ்டல் தொப்பி அனைத்தையும் கலட்டி வைத்து டி ஷர்ட்டை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தான். என்னாச்சு, ஏன் இவர் இவ்வளோ கோபமா இருக்காரு? ஒருவேளை ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுனால எதுவும் ஒர்க் டென்ஷனா? மனதிற்குள் நினைத்து கொண்டவாறே நின்றவள் அதன் பின் அவன் வைத்ததை எடுத்து அதனின் இடத்தில் வைத்தாள். குளித்து முடித்து டி ஷர்ட் ஃப்ராக்கை அணிந்து கொண்டு வெளியே வந்தவன் அவள் முகம் காணாமலே அவளை அழைக்காமலே கீழே சென்றான். என்னாச்சு, நான் எதுவும் தப்பு பண்ணிட்டேனா என்ன? தவித்தவளோ அவன் பின்னே கீழே செல்ல தேவகி நால்வருக்கும் உணவினை எடுத்து வைத்தார். வீரா, இன்னைக்கு உனக்காக உன் பொண்டாட்டி கஷ்டப்பட்டு சமைச்சிருக்காடா, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு, அப்பதான் அவ சந்தோஷப்படுவா கூறியவாறு தேவகி தன் மகனுக்கு உணவு பரிமாறினார். அவள் சமையல அவ சமையலைத்தான் நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டுருக்கேனே, அப்பவே தெரியும் அவ சமையல் எப்படின்னு, இப்ப என்ன சொல்ல கூறிய வீரா தன் உணவில் கவனம் செலுத்த அவன் கூறியதை கேட்ட மதுவர்ஷினி சற்று வேதனைப்பட நந்தன் தேவகி இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஏண்டா எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே? தேவகி கேட்க, அத்தை அவர் சாப்பிடட்டும் முதல்ல பிளீஸ் ஏனோ பேச்சினை வளர்க்க விரும்பாமல் கூறினாள் மதுவர்ஷினி. அதை புரிந்து கொண்ட தேவகி எதுவும் பேசாமல் தன் கணவனுக்கு உணவு பரிமாறிவிட்டு தன் மருமகளுடன் தானும் அமர்ந்து உண்டார். வீரா ஏதோ ஒரு கோபத்தில் இருக்கிறான் என்பதை பார்த்த மூவருமே அறிந்து கொள்ள, ஆனாலும் அவன் தன் சமையலை பற்றி எதுவும் கூறாதது வேதனையடைய வைத்தது மதுவர்ஷினியின் மனதினை. எதுவும் பேசாமல் அமைதியாக உண்டு முடித்தவன், எனக்காக நீ இப்படி கஷ்டப்பட வேண்டாம், உனக்கு ஒர்க் ப்ரெஷர் வேற இருக்கும், இதுல இதெல்லாம் தேவையில்லை சரியா கூறிவிட்டு கை கழுவி செல்ல, அவன் கோபத்தில் கூறுகிறானா அல்லது அக்கறையில் கூறுகிறானா என்று அங்கிருந்த மூவராலும் அறிய முடியவில்லை. ஹாலில் வீரா அமர உண்டு முடித்த பாத்திரத்தினை எடுத்துக்கொண்டு அத்தையுடன் சென்றவள் கழுவி வைத்துவிட்டு சமையலறையில் தண்ணீரினை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். தன் மருமகள் வந்து நிற்பதைக் கண்ட நந்தன், டேய் நேரமாச்சுடா, போடா போய் தூங்கு டிவியில் நியூஸ் பார்த்து கொண்டிருந்த தன் மகனை கண்டு கூறினார். மணி பத்து தானே ஆகுது, கொஞ்ச நேரம் போகட்டும்பா. வர்ஷினி நீ போ, நான் வரேன். தன் பின் நின்றவளை திரும்பி பார்க்காமலே கண்டு கூறினான். குட் நைட் மாமா தன் மாமனாரிடம் கூறிவிட்டு தன்னவனையும் பார்த்தவாறே மாடியேறினாள். நேரம் செல்ல வெகு நேரம் கழித்தே தன் அறைக்கு வீரா வர படுக்கையில் அமர்ந்து ஏதோ ஒரு புத்தகத்தினை படித்துக் கொண்டிருந்தாள் மதுவர்ஷினி.
தன்னிடம் பேசுகிறான் தான், ஆனால் கோபம் எதற்காக? தன்மேலையா அல்லது மற்றவர்களின் மேலையா? புரியாமல் குழம்பியவாறு அவனை கண்டு நிற்க, நீ ஏன் இன்னும் தூங்கல என்றவாறு உள்ளே வந்தான். இங்க படுக்க சோஃபா இல்லையே, என்ன பண்ணுவாரு? ஒருவேளை கீழே படுத்திருப்பாரோ யோசிக்க அவனிடம் கேட்டுவிடலாம் என்று நினைத்தவளோ, ஏங்க நீங்க கேட்க வர அதற்குள் படுக்கையின் ஒருபுறம் சென்று ஓரமாக படுத்தான். அதிலே புரிந்து கொண்டாள் மற்றொரு புறம் தான் வந்து படுக்க வேண்டும் என்று. அமைதியாக வந்து படுக்கையில் அமர்ந்தவள் குட் நைட் என்க அவனும் பதிலுக்கு அவன் முகம் பாராமலே கூறினான். விளக்கினை அமர்த்தியவள் படுக்கையில் விழுந்தவளுக்கு நேற்று இரவு அவன் தன்னிடம் சகஜமாக பேசியது, தன் சிறுவயது பருவத்தில் தான் நடந்து கொண்டது பற்றி கூறியது, தன்னை பற்றியும் அவன் கேட்டு அறிந்து கொண்டது என அனைத்தையும் நினைத்தவளுக்கு தூக்கம் வர மறுத்தது. நேற்று நன்றாக பேசிவிட்டு இன்று வந்ததிலிருந்து தன்முகம் காணாமல் பேசும் அவன் செயல் வேதனையளிக்கவே புது இடம் உறக்கம் வர மறுக்க அவன் கோபத்தை அறிய நினைத்தாள். என்னங்க, நான் ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்றேன். முதுகு காட்டி படுத்திருந்தவனை கண்டு உரைக்க, ஏன் எல்லாரும் உன் கூட தானே இருக்காங்க, அப்புறம் என்ன கேட்டவாறு அவள் புறம் திரும்பினான். படுத்து கொண்டிருந்தவள் அவன் திரும்பியதும் வேகமாய் எழுந்தமர்ந்து, எல்லாரும் என் கூட தான் இருக்காங்க, ஆனா நீங்க இருக்க மாட்டேங்கிங்கல்ல, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க, அதுக்காக இப்படி எதுக்கு மு முகத்தை பார்க்காம இருக்கீங்க, பேசவே மாட்டேங்கிங்க, ப்ளீஸுங்க, என்னால தாங்கிக்க முடியல கலங்கி கொண்டு கூற படுத்தவாறு அமர்ந்திருந்தவனின் கைப்பற்றி அழுத்தமாக தன்னருகில் இருக்க அவனின் நெஞ்சில் வந்து விழுந்தாள் மதுவர்ஷினி. எதிர்பாராமல் அவன் இழுத்ததில் பாறை மீது மோதியது போல் உணர்ந்தவளோ நெற்றியை தடவிக்கொண்டு நிமிர்ந்து தன்னவனின் முகம் கண்டாள். என்னாச்சு? புருவம் சுருங்க வலியுடன் கேட்க, நீதானே சொன்ன லோன்லியா ஃபீல் பண்றேன், அதான். தன்மேல் இடித்த இடத்தில் இதழ் பதித்து கூற அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள் சந்தோஷமாக. அவன் நெஞ்சில் சாய்ந்து இடுப்பில் கை வைத்து கட்டிக்கொண்டு உறங்க ஆரம்பிக்க மனைவியின் தலையை வருடி கொடுத்தவாறு ஒன்றரை வருடமாக தான் விரும்பிய தன்னவள் தன் நெஞ்சுக்குள் புதைந்திருக்க சுகமாய் விழி மூடினான். மறுநாள் விடியல் இன்பமாய் விடிய இருவரும் தன் வேலைக்கு கிளம்பவே, வஷ்ணி நானே உன்னை ஆபீஸ்ல விட்டுட்டு போறேன் வீரவர்மன் உரைக்க, இல்லங்க நான் அப்பாவை பார்த்துட்டு போகணும், நீங்க கிளம்புங்க யூனிஃபார்ம் அணிந்து கொண்டிருந்தவனை கண்டு கூறினாள். சரி ஓகே, அப்போ வீட்டிலே விட்டுட்டு போறேன். சரிங்க. மனதிற்குள் சந்தோஷப்பட்டவள் கீழே இறங்க அவளுடனே அவனும் இறங்கி வந்தான். இருவரின் மகிழ்ச்சியைக் கண்டு பெரியவர்களும் மகிழ காலை உணவு முடித்துவிட்டு அவளை அழைத்து கொண்டு கிளம்பினான். அவர்கள் சென்றதும் தன் மனைவியை கண்ட நந்தன், நேத்து நைட்டு உரு உருன்னு ஏதோ கோவத்துல இருந்தா, ஆனா இப்ப சந்தோஷமா இருக்கான், என்னதாண்டி நடக்குது மனைவியிடம் புலம்பவே, இது அவளுக்குள்ள ஏதோ நடக்கிற பிரச்சனை போல, எப்படியோ சந்தோஷமா இருந்தா போதுங்க தேவகி கூறிவிட்டு தன் வேலையை பார்க்கச் சென்றார்.
மனைவியின் வீட்டுக்கு அழைத்து வந்துவிட்ட வர்மா வெளியே இருந்தவாறு கிளம்ப, ஏங்க உள்ள வராம அப்படியே கிளம்புறீங்களே? அவனுடைய இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவளின் மனதை பிடித்து ஆட்டியது. நைட் இங்கேதானே ஸ்டே பண்ண போறோம், அப்புறம் என்ன? சரி நான் கிளம்புறேன், நீ பார்த்து போ, டேக் கேர். டிரைவர் சீட்டில் அமர்ந்தவாறு கூறியவன் தன் காரினை கிளப்பிக் கொண்டு சென்றான். இதுநாள் வரை அவனுக்கென்று ஒரு டிரைவர் வண்டியோட்டி கொண்டிருக்க, தன்னை கரம் பற்றிய நாளிலிருந்து தனக்காக அவன் டிரைவராக மாறியதை கண்டவள் மகிழ்வுடன் தன் தந்தையை காண உள்ளே நுழைந்தாள். வர்ஷினி உள்ளே சென்றதும் வேலைக்காரி வர, வாங்கம்மா, இன்னும் ஐயாவை பார்க்க நர்ஸ் வரல, கேட்டதுக்கு வந்துகிட்டு இருக்கிறதா சொன்னாங்கம்மா எதிரில் வந்து உரைக்கவே, சரி நீங்க போய் வேலையை பாருங்க புன்னகையுடன் கூறியவள் தன் தந்தையின் அறையை நோக்கி சென்றாள். தந்தையின் அருகில் சென்று அமர்ந்தவள், அப்பா நான் இப்ப கொஞ்ச நாளா சந்தோஷமா இருக்கேன்ப்பா. எனக்கு அவர் பக்கத்துல இருக்கணும் போலவே இருக்குப்பா. எனக்கு துணையா இருக்காருன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னை அன்பா பாத்துக்கிடுவாருன்னு நேத்து தான்ப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அவர்கிட்ட இருந்து அப்பா நீங்க சீக்கிரமே உங்க பொண்ணை எவ்வளோ சந்தோஷமா அவங்க வச்சுக்கிறாங்கன்னு பாருங்கப்பா. எழுந்து வந்து நான் நம்பிக்கையோட காத்திருக்கேன் உங்களுக்காகப்பா. கரங்களை பிடித்து கொண்டு அவரின் முகம் கண்டவாறே கூறினாள். வீராவின் ஒற்றை அணைப்பே தனக்கு அவன் அன்பை உணர்த்துகிறது என்றால் அவன் தன்னை விரும்பினால் எப்படி இருக்கும் என்று எண்ணியவாறே அமர்ந்திருந்தாள் மதுவர்ஷினி. நன்றி.